அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore. இனியவை என்ற நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பெண்கள் சார்ந்த ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் uric acid diet. So uric acid problem இருக்கு டாக்டர் எனக்கு, இதை வந்து நம்ம கவுட்டுன்னு சொல்றோம், இல்லைன்னா வந்து kidney stones, uric acid stones நிறைய பேத்துக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ இது எல்லாம் இருக்கும் பொழுது என்ன மாதிரி நாங்கள் டயட் ஃபாலோ பண்ணணும், யூரிக் ஆசிட் லெவல் இருக்கும் பொழுது என்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணால் அந்த யூரிக் ஆசிட் லெவலை வந்து ரத்தத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியும், நேச்சுரலான ரெமெடிஸ் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிவு தான் இது. ஸோ நார்மலாக நம்ம எதில் வந்து பியூரன் அப்படிங்கிற மூலப்பொருள் இருக்கக்கூடிய உணவை அதிகமாக கன்சியூம் பண்ணுறோமோ அது வந்து அதிகமான யூரிக் ஆசிடை நம்ம ரத்தத்தில் உற்பத்தி பண்ணும். ஸோ இந்த பியூரின் இருக்கக்கூடிய உணவுப் பொருள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது யூரிக் ஆசிட் அதிகமாகும். அந்த யூரிக் ஆசிட் எல்லாமே வந்து கிறிஸ்டலைஸ் ஆயிட்டு கற்களாக மாறி நம்மளுடைய கிட்னில போய் ஸ்டே பண்ணும். அதே மாதிரி ஜாயின்ஸ்லேயும் போய் இருக்கும். அப்போதான் அந்த பெருவிரல் வீக்கம், மூட்டு வலி இந்த மாதிரி வருது. கிட்னி ஸ்டோன்ஸ் அடிக்கடி ஃபார்ம் ஆகுது. இதை தொடர்ந்து நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிடும் ஹார்மோனல் இம்பேலன்ஸும் கம்பைன் ஆகி இருக்கும். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கும் கிட்டத்தட்ட யூரிக் ஆசிட் டயட்டே தான். ஸோ அப்போது இந்த யூரிக் ஆசிட் டயட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பியூரின் கம்மியாக இருக்கக்கூடிய டயட், அதுதான் முக்கியம். ஸோ அப்படி என்ன உணவுகள் வந்து பியூரின் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடாத உணவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்று வந்து யாருக்கெல்லாம் மது பழக்கம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதில் பியூரின் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடியவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதில் பியூரின்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பிராய்லர் சிக்கன், பிராய்லர் முட்டை இதை எடுத்துக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பியூரின் அதிகமாக இருக்கிறதுனால யூரிக் ஆசிட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும் யூரிக் ஆசிட் அதிகமாகும், அதுவும் பியூரின் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். அதிகமான இனிப்புள்ள பழங்கள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான ஃப்ரக்டோஸுங்கிற சர்க்கரை பொருள் யூரிக் ஆசிடோடைய லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ உதாரணத்துக்கு வந்து நிறைய சத்துள்ள பொருட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னாசி, நிறைய இனிப்புள்ள பழங்கள்ல வந்து சப்போட்டா, அன்னாசி இந்த மாதிரி பழங்கள் சத்துள்ள பழங்கள் தான். ஆனால் யூரிக் ஆசிட் லெவலை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுகள், நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றோம், இட்லி, தோசை இதெல்லாமே வந்து ரெடிமேட் மாவு வாங்கி சாப்பிட்றோம், ரெடிமேட் சப்பாத்தி வாங்கி எடுத்துக்கிறோம்.
நிறைய வந்து நூடுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணியை போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிடலாம். ப்ரீ குக்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நிறைய ஃபாலோ பண்ணுறோம். ஸோ ப்ரீ குக்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பியூரின் லெவலை அதிகப்படுத்தி யூரிக் ஆசிட் ப்ரொடக்ஷனை ரத்தத்தில் அதிகப்படுத்துவது. அதனால பல நோய்களுக்கு நம்ம தள்ளப்படுறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்திக்க கூடாது. அப்போ என்னென்னலாம் சேர்த்திக்கலாம்? பியூரின் கண்டென்ட்டை குறைக்கக்கூடிய உணவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா எது எதெல்லாம் யூரின் லெவலை வெளியேற்றுமோ, அதிகமாக வெளியேற்றுமோ அது எல்லாமே பியூரின் கண்டென்ட்டை குறைக்கும், யூரிக் ஆசிட் லெவலை குறைக்கும். ஸோ அந்த மாதிரியான உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நீர்ப்பழங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி நீர்ப்பழங்கள் நிறைய எடுக்கும் பொழுது பியூரின் கண்டென்ட் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நீர் காய்கறிகள் நிறைய சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய், பீர்க்கங்காய், சொரக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி நீர் காய்கறிகள் அதிகமாக சேர்த்திக்கலாம். புரோட்டீன் எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய புரோட்டீன், வாதத்தை அதிகப்படுத்தாத புரோட்டீன். ஸோ பட்டாணி, சோயா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாதத்தை அதிகப்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான புரோட்டீன் பொருட்கள் எடுத்துக்காம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய புரோட்டீன்ஸ் எடுத்துக்கிட்டோம், பருப்பு வகைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பியூரின் கண்டென்ட் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நட்ஸில் பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட் இது ரெண்டுமே வந்து யூரிக் ஆசிட் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். பட் நட்ஸ் ஜென்ரலாகவே வந்து யூரிக் ஆசிடை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஆனால் இந்த ரெண்டு நட்ஸ் வந்து அளவாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் புரோட்டீன் உடம்புக்கு கிடைக்கும், சத்தானதாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி கம்மியாக குடிச்சோம்னாலும் யூரிக் ஆசிட் லெவல் ரத்தத்தில் இன்க்ரீஸ் ஆகும், அமிலத்தன்மை இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும். சிறுதானியங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பியூரின் கண்டென்ட் குறையும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து யூரின் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் வகைகள் வந்து வெஜிடபிள் ஆயில், குறிப்பாக வந்து நம்ம சுத்தமான கோல்டு ப்ரெஸ் ஆயில்னு சொல்லக்கூடிய செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூரின் கண்டென்ட் குறைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் உணவுல சேர்த்து சேர்த்து யூரிக் ஆசிடோடைய லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகிட்டே வரும். சரி டாக்டர், நான் ஒரு கிறிஸ்பா யூரிக் ஆசிட் கம்மி பண்ணக்கூடிய ஒரு டயட் சிஸ்டம் ஃபாலோ பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில வந்து நீங்க ஏதாவது ஒரு சிறுதானிய கஞ்சி, உதாரணத்துக்கு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, இல்லைன்னா ராகி பார்லி கஞ்சி. ஏன்னா இதெல்லாம் என்ன பண்ணும்னா யூரின் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணும். பார்லி வந்து யூரின் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணும், உங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை குறைக்கும், யூரிக் ஆசிட் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி உணவு எடுத்துக்கிட்டு கூட வந்து நைட்ல ஊற வச்ச ஒரு 4 பாதாம், ஒரு வால்நட் ரெகுலராக சேர்த்திட்டு வாங்க. இது தேவையான புரோட்டீனுக்கு சப்போர்ட் பண்ணும். லஞ்ச் வந்து கம்பல்சரி ஏதாவது ஒரு கீரை இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கீரை வந்து உடல் உஷ்ணத்தை தவிர்க்கும், அதே சமயம் யூரினோட அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அந்த கீரை உணவுகளை நீங்கள் அதிகமாக வந்து மத்தியான உணவுல சேர்த்திக்கலாம். ஸோ கைக்குத்தல் அரிசி கூட ஒரு கீரை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மத்தியான உணவு வந்து யூரிக் ஆசிட் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இரவு உணவு வந்து 7 மணிக்குள்ள சாப்பிடணும். அந்த உணவுல வந்து கண்டிப்பா ஒரு சிறுதானியம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஒரு நீர் காய்கறியோட கூட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
சொரக்காய், பொடலங்காய், சௌ சௌ இந்த மாதிரியான காய்கறிகளோடைய கூட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 3 வேளையுமே நீங்க என்ன டயூரிட்டிக் எடுத்துக்கிறீங்க, உங்க யூரின் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய என்ன உணவை நீங்க உணவுல சேர்த்திக்கிறீங்க அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். இது கூட வந்து திரிபலா சூரணம், இரவு உணவுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவு திரிபலா சூரணத்தை ஒரு டம்ளர் சுடுதண்ணியில போட்டு கலக்கி அதை சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிங்க. கண்டிப்பா இது ஒரு யூரிக் ஆசிடை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி காலையில 11 மணிக்கு மிட் மார்னிங் ஸ்நாக்ஸா வந்து ஒரு வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டை வந்து ஒரு ஜான் அளவு எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி க்ரஷ் பண்ணி ஜூஸாக எடுத்துக்கோங்க. அந்த கூட ஈக்குவல் வால்யூம் மோர் கலந்துக்கோங்க. சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி காலையில 11 o'clock அந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து ரெகுலரா எல்லாருமே சாப்பிடலாமானா கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. வாழைத்தண்டு ஜூஸ் ரெகுலரா எடுக்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய கால்சியம் சத்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமா இருக்கோ, யாருக்கெல்லாம் கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அவங்க வாழைத்தண்டு ஜூஸை ரொம்ப நாளைக்கு தொடர்ச்சியா எடுக்க வேணாம். அது அளவோ அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய அந்த அளவுகள் கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் காலையில 11 மணிக்கு இந்த வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பா நம்ம யூரிக் ஆசிட் லெவல் குறையிறதும் வலிகள் வீக்கங்கள் குறையிறதையும் நம்மளால கண் கூட பார்க்க முடியும். ஸோ நான் இப்ப சொன்ன இந்த சித்த மருத்துவ குறிப்பும் கண்டிப்பா உணவு முறையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க ரத்தத்துல யூரிக் ஆசிடோடைய லெவலை சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதே மாதிரி இன்னொரு மருத்துவ குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.